ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நிர்ஜல ஏகாதசி விரத மகிமை பற்றி பார்க்கலாம். இந்த ஏகாதசியின் மகிமை பிரம்ம வைவர்த்த புராணத்தில் வேத வியாசருக்கும் பீமனுக்கும் இடையிலான உரையாடலில் விவரிக்கப்பட்டுள்ளது. பாண்டவ நிர்ஜல ஏகாதசி. பாண்டவ நிர்ஜல ஏகாதசியின் விரத மகிமையை நாம் காணலாம். 80,000 ரிஷிகளும் முனிவர்களும் மிகவும் வினயத்துடன் சுவாரஸ்யமான பாவங்களை அழிக்கும் ஏகாதசி விரத கதைகளை கேட்டு மிகுந்த மன மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார்கள். அப்போது அனைவரும் வைகாசி ஆனி மாதம் சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசியின் கதையை கேட்க விருப்பம் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து சூதக முனிவர் அதை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். ஒரு முறை பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான பீமன் ஸ்ரீ வியாசரிடம், மதிப்பிற்குரிய பிதாமகரே, மூத்த தமையனார் யுதிஷ்டிரர், அன்னை குந்தி தேவி, மனைவி திரௌபதி, தம்பிகள் அர்ஜுனன், நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகியோர் ஏகாதசி விரதத்தை நியமத்துடன் கடைபிடித்து வருகிறார்கள். அதனால் அவர்கள் நானும் அன்று அன்னம் உட்கொள்ளக்கூடாது என்று தடுக்கிறார்கள். நான் அவர்களிடம் என்னால் பக்தி ஸ்ரத்தையுடன் இறைவனுக்கு பூஜை செய்ய முடியும், தான தர்மம் செய்ய முடியும், ஆனால் உணவு உண்ணாமல் பசியுடன் இருக்க முடியாது என்று கூறுகிறேன். இதை கேட்டு வியாசர் சொன்னார், பீமா, அவர்கள் சொல்வது சரிதான். ஏகாதசி அன்று அன்னம் உட்கொள்ளக்கூடாது என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. நரகத்தை கெட்டது என்றும் ஸ்வர்க்கத்தை நல்லது என்றும் நீ நினைத்தால் ஒவ்வொரு மாதமும் வரும் 2 ஏகாதசிகளிலும் அன்னத்தை உண்ணாமல் இரு. இதை கேட்டு பீமன் வியாசரிடம், பிதாமகரே, என்னால் ஒரு நாளில் ஒரு பொழுது கூட போஜனம் உட்கொள்ளாமல், அதாவது உணவு உண்ணாமல் இருக்க முடியாது என்று தங்களிடம் முதலிலேயே சொல்லியிருக்கின்றேன். அப்படி இருக்க ஒரு நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் உபவாசம் இருப்பது என்பது மிகவும் கடினமானது. என்னுடைய வயிறு அக்னி வசிக்கும் இடமாகும். நான் அதிக உணவை உட்கொண்டால்தான் அக்னி சாந்தியாகும். மிகவும் பிரயத்தனம் செய்தால் வருடத்தில் ஒரு ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியும். எனக்கு ஸ்வர்க்க பிராப்தியை தரும் ஒரு ஏகாதசி விரதத்தை பற்றி கூறுங்கள். அதை கடைபிடித்து நானும் பகவானின் அருளுக்கு பாத்திரம் ஆவேன் என்று கூறினான். அதற்கு ஸ்ரீ வேதவியாசர், ஏ வாயுபுத்ரா, தவத்தில் சிறந்த ரிஷிகளும் முனிவர்களும் ஏராளமான சாஸ்திர முறைகளை வகுத்துள்ளனர். கலியுகத்தில் மனிதர்கள் அந்த சாஸ்திர வழிமுறைகளை நியமத்துடன் அதற்குரிய விதிப்படி கடைபிடித்தாலே நிச்சயம் முக்தி அடையலாம்.
வழிமுறைகளை கடைபிடிப்பதற்காக ஆகும் சிரமமும் குறைவுதான். அந்த புராண வழிகளின் சாரமானது என்னவென்றால், மனிதர்கள் மாதத்தின் 2 பட்சங்களிலும் வரும் ஏகாதசி அன்று விரதம் அனுஷ்டிப்பது. இதனால் அவர்களுக்கு ஸ்வர்க்க பிராப்தி கிட்டும். பீமா, மேலும் கேள். கிருஷ்ண மற்றும் ஜேஷ்ட மாத சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசி அன்று நிர்ஜல, அதாவது நீர் அருந்தாமல் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏகாதசி அன்று ஸ்நானம் செய்யும் போதும் ஆச்சமனம் செய்யும் போதும் வாயில் நீர் சென்றால் அதற்கு தோஷமில்லை. ஆச்சமனத்தினால் சரீர சுத்தி ஆகிவிடுகின்றது. ஆனால் ஆச்சமனத்தின் போது 6 தேக்கரண்டி நீருக்கு மேல் உட்கொள்ளக்கூடாது. அப்படி 6 தேக்கரண்டி அளவிற்கு மேல் உட்கொள்ளும் நீர் மதுபானமாக கருதப்படுகிறது. உணவு உட்கொள்ளக்கூடாது. சாப்பிடுவதால் விரதத்திற்கு பங்கம் உண்டாகிறது. ஏகாதசி தினத்தன்று சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை நீர் அருந்தாமல் உபவாசம் இருந்தால் 12 மாத ஏகாதசி விரதத்தை கடைபிடித்த பலன் கிட்டும். மறுநாள் துவாதசி அன்று சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளித்து பசியுடன் உள்ள யாரேனும் ஒருவருக்கு போஜனம் அளிக்க வேண்டும், அதாவது அன்னதானம் செய்ய வேண்டும். பிறகுதான் உணவு உண்டு விரதத்தை பூர்த்தி செய்யலாம். பீமா, பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு எனக்கு உபதேசித்ததை நான் உனக்கு கூறுகின்றேன், கவனமாக கேள். ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதால் கிடைக்கும் புண்ணியம் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடுவதாலும் தானங்கள் செய்வதாலும் கிடைக்கும் புண்ணியத்திற்கு இணையானது. அன்று ஒரு நாள் நீர் அருந்தாமல் உபவாசம் இருப்பதால் அனைத்து பாவங்களிலிருந்தும் மனிதனுக்கு முக்தி கிடைக்கின்றது. நிர்ஜல ஏகாதசி விரதத்தை நியமத்துடன் கடைபிடித்தவரின் இறுதி காலத்தில் பயங்கரமான யம கிங்கிரர்கள் காட்சியளிக்க மாட்டார்கள். மாறாக ஸ்வர்க்கத்திலிருந்து பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் தூதர்கள் வந்து புஷ்பக விமானத்தில் அமர்த்தி ஸ்வர்கலோகத்திற்கு அழைத்துச் செல்வர். இந்த உலகில் மிகவும் சிறந்த விரதம் நிர்ஜல ஏகாதசி விரதமாகும். நியமத்தோடு நீர் அருந்தாமல் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அன்று பகவானின் நாமங்களையும் மந்திரங்களையும் சதா சர்வ காலமும் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அன்று முடிந்தால் பசுதானம் செய்யலாம். நிர்ஜல ஏகாதசி விரதத்தை தொடங்குவதற்கு முன் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு பூஜைகள் செய்து வினயத்துடன் பகவானிடம், ஹே பிரபு பரமதயாளா, ஹே கருணாமூர்த்தி, நான் இன்று நிர்ஜல விரதமாக இருக்கப் போகின்றேன். இன்று முழுவதும் உணவு, நீர், பானம் என எதுவும் அருந்தாமல் உபவாசம் இருந்து அடுத்த நாள்தான் விதிமுறைகளின்படி உணவு உண்பேன். விரதத்தை ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் கடைபிடிப்பேன். நான் செய்த பாவங்களை அழித்து எனக்கு விடுதலை அளித்து முக்தி அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அன்று மேலும் அன்று தவம், ஜபம் முதலியவற்றை செய்யலாம். யார் ஒருவர் இந்த விரத வழிமுறைகளின்படி ஸ்நானம், தவம், ஜபம் முதலியவற்றை செய்கின்றாரோ அவருக்கு கோடி பொன்னை தானம் தந்த பலன் கிட்டும். எவர் ஒருவர் அன்று ஹோமம், யஜ்ஞம் ஆகியவைகளை செய்கின்றாரோ அதனால் கிடைக்கும் பலன்களை பற்றி வர்ணிக்க இயலாது. நிர்ஜல ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பவர் மரணத்திற்கு பின் ஸ்ரீ விஷ்ணு லோகத்தை அடைவர். எவர் ஒருவர் அன்று அன்னம் உட்கொள்கிறாரோ, உணவு உண்கிறாரோ, அதாவது அன்னம் உண்கிறாரோ அவர் இறுதியில் நரகத்தை அடைவர். பிரம்மஹத்தி பாவம் செய்தவர், மதுபானம் அருந்துபவர், திருடுபவர், குருவை நிந்திப்பவர், பொய் பேசுபவர்கள் கூட இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதால் ஸ்வர்கலோக பிராப்தி அடைவர். ஹே குந்தி புத்ரா, இந்த விரதத்தை ஸ்ரத்தையுடன் அனுஷ்டிப்பவர் ஆண் பெண் யாராக இருந்தாலும் அந்த விதிமுறைகளை கடைபிடித்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு பூஜை செய்ய வேண்டும். பிறகு விரதத்தை ஆரம்பிக்கலாம். கோதானம் போன்றவற்றை முடிந்தால் செய்யலாம். இனிப்பு பொருட்களை தானம் அளிக்கலாம். இவ்வாறு இந்த கதையை பக்தி பூர்வமாக கேட்பவர் மற்றும் படிப்பவர் அனைவரும் ஸ்வர்க்கத்திற்கு செல்லும் பாக்கியத்தை பெறுவர். இந்த விரத கதையின் சாரம்: பக்தர்கள் தங்கள் பலவீனங்களை தங்களது குரு அல்லது குடும்பத்தின் மூத்தவர்களிடமிருந்து மறைக்கக்கூடாது. நம்பிக்கையுடன் தங்களது பிரச்சனைகளை அவர்களிடம் எடுத்துரைப்பதால் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிட்டும். நம்பிக்கையுடன் அந்த தீர்வை அமுல்படுத்த வேண்டும். பீமசேனன் உபவாசம் இருக்க இயலாத தன்னுடைய பலவீனத்தை தன்னுடைய பிதாமகரிடம் மறைக்காமல் கூறியதால் சரியான தீர்வாக நிர்ஜல ஏகாதசி விரதம் பற்றி அறிய முடிந்தது. அதை ஸ்ரத்தையுடனும் நம்பிக்கையுடனும் கடைபிடித்ததால் அனைத்து மாதங்களிலும் ஏகாதசி விரதம் அனுஷ்டித்த பலன் கிட்டி மற்ற பாண்டவர்களுடன் ஸ்வர்க்கத்திற்கு அதிபதியாக முடிந்த, அதாவது ஸ்வர்க்கத்திற்கு செல்ல முடிந்தது. ஸ்ரீ வியாசரை வணங்கிய பீமன் நிர்ஜல ஏகாதசி அன்று தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் இருந்தான். மறுநாள் துவாதசி அன்று உணவு உண்டான். அன்று முதல் அந்த துவாதசி பாண்டவ துவாதசி என்றும், பீமன் விரதம் இருந்த அந்த ஏகாதசி பீம ஏகாதசி என்றும் அழைக்கப்படலாயிற்று. இந்த நிர்ஜல ஏகாதசி விரதம் இருப்பதால் துன்பங்கள் அனைத்தும் தீரும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது துன்பங்கள் அனைத்தையும் போக்கும் இந்த நிர்ஜல ஏகாதசி விரதம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.